என் அன்பிற்கினிய நண்பர்களே, இந்த பதிவை நான் பேசுகிற போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறேன் என்பது உண்மை. ஒரு மிக தொன்மையான ராமர் கோவில், பழங்குடி மலைவாழ் மக்கள் வாழ்கிற பகுதியில் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கோவில். அந்த கோவிலுக்கு கரியராமர் என்கிற ராமரை வைத்திருக்கிற கரியராமர் கோவில் என்கிற கோவில், கரிய கோவில் என்கிற ஊரில் இருக்கிற சேலம் மாவட்டத்தினுடைய கடைக்கோடியில் இருக்கிற ஒரு மலைப்பிரதேசத்தில் அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். பல நூறு ஆண்டுகளாக இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆனால் எத்தனை நூற்றாண்டு என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள் இல்லை. அந்த மக்கள் பழங்குடியின மக்கள் என்பதனால் கல்வெட்டுக்கள் இருந்ததாக நான் அறிகிறேன். மிக நிச்சயமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவை காப்பாற்றப்படவில்லை என்பது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அந்த மக்கள் மலையாளிகள் என்று அழைக்கப்படுகிற இனம், பழங்குடியினம், தாங்கள் ராமருடைய குலம் என்று கருதுகிறார்கள். நான் சில பதிவுகளில் முன்பே சொல்லியிருப்பது போல ஒவ்வொரு வீட்டிலும் ராமர் உண்டு, சீதை உண்டு, கௌசல்யை உண்டு, சுமித்திரை உண்டு, லக்ஷ்மணன் உண்டு, ஊர்மிளை உண்டு, தசரதன் உண்டு. ஒரு தொடர்ச்சியாக பல தலைமுறைகளாக அந்த பெயர்களும் அந்த பகுதியிலே உண்டு. அந்த திருக்கோவிலும் இருக்கிறது. அந்த கோவிலுக்கு ஒரு ராமர், சீத்தை, லக்ஷ்மணர், ஹனுமார் போன்ற பட்டாபிஷேக ஐம்பொன் சிலைகளை வழங்குகிற வாய்ப்பு எந்த பிறவியிலோ நானோ என் முன்னோர்களோ செய்த தவப்பயன் என்றே நான் கருதுகிறேன்.
ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி திரு ஏ எஸ் வெங்கடாஜலமூர்த்தியும் அவர் மனைவி திருமதி சுசீலா அவர்களும் சென்னையில் வசிக்கிறார்கள். அவர்கள் கருடாழ்வார் ஐம்பொன் சிலையை வாங்கி நன்கொடையாக அளித்தார்கள். மற்றவை உங்களுக்கு நீங்கள் இந்த டிவியை வீடியோவை பார்க்கிற போதே எல்லாம் தெள்ள தெளிவாக விளங்கும். உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு சேஷசாயி அவர்களும் திரைப்பட பாடலாசிரியரும் முன்னாள் மேலவை உறுப்பினருமான திரு முத்துலிங்கம் அறிஞர் அவர்களும் ஒரு ஜெயின் அமைப்பினுடைய தலைவராக இருக்கிற திரு பாரஸ்மல் பாய்டு அவர்களும் என்னுடைய அழைப்பின் பேரில் வருகை தந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட பணியினை கச்சிதமாக செய்தார்கள். அயோத்தியிலே திறக்கப்பட்ட சிலை இருபத்தி ரெண்டு ஜனவரி. நான் செய்கிற எல்லா செயல்களுமே ஒரு கட்டடம் திறக்க வேண்டுமானால் கூட அது திறக்கிற தேதியை முடிவு செய்து கொண்டு தான் அஸ்திவாரம் இடுவேன். இன்று வரை இறைவன் அருளால் அதை நடத்திவிட்டேன். அப்படித்தான் இந்த கோவில் பணி திருப்பணியும் தைப்பூசம் அன்று ராமர் பிறந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி தினத்தில் இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். எட்டு இருபத்தி ஐந்துக்கு காலையில் புனர்பூசம் முடிந்து விடுகிறது என்பதனால் இரவும் பூஜை, பிரதிஷ்டை பூஜை, காலையிலும் முதல் பூஜையை நீதிபதி திரு சேஷசாயி அவர்களை வைத்து செய்ய சொன்னோம். அவரும் சமஸ்கிருதத்திலே விற்பன்னர் என்பதனால் அவரும் பூஜை செய்தார். இதெல்லாம் எனக்கு கிடைத்த பாக்கியங்கள். தயவு செய்து அந்த நிகழ்ச்சியை ஒரு ஏழு எட்டு பாகங்களாக வரக்கூடும். அதை நாங்கள் பிரசுரிக்கிறோம்.
இதை பார்ப்பதனால் புண்ணியம் வந்துவிடும் என்று நான் கருதவில்லை. பார்க்காததனால் பாவம் தொற்றிக்கொள்ளும் என்று நான் நம்புகிறவன் அல்ல. ஆனால் இதை பார்ப்பதனால் நீங்கள் எதையும் இழக்க மாட்டீர்கள். தூக்கம் வராத போது புகைவண்டியிலோ, வசதி படைத்தவர்கள் விமானத்திலோ, காரிலோ, பஸ்ஸிலோ பயணம் செய்கிற போது தயவு செய்து பாருங்கள். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். உண்மையிலேயே நான் உணர்வு பூர்வமாக செய்த ஒரு காரியம், எந்த வித உள்நோக்கமும் இல்லாமல் செய்த காரியம் ஒன்று உண்டென்றால், நான் எதை செய்கிற போதும் என்னை பற்றிய நண்பர்கள் அடிக்கிற கமெண்ட் உண்மை. ஒரு விஷயத்திற்கு மூன்று விதமான காரணங்கள் வைத்திருப்பேன். சில நேரங்களில் நான்கு விதமான காரணங்களும். ஆனால் இதற்கும் இருந்திருக்கிறது என்றாலும் கூட பிரதான நோக்கம் இறைவன் இந்த திருப்பணி செய்கிற வாய்ப்பை எனக்கு கொடுத்தது என்னுடைய பாக்கியம், என் முன்னோர்கள் செய்த புண்ணியம் என்று கருதி செய்திருக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பாகங்களாக இவை வெளிவரக்கூடும், பிரசுரிக்கிறோம். தயவு செய்து பார்த்து மகிழுங்கள். நன்றி.
ரகுபதி ராகவ ராஜா ராம் ராம சங்கீர்த்தனம் செய்தோம் யாம். ரகுபதி ராகவ ராஜா ராம் ராம சங்கீர்த்தனம் செய்தோம் யாம். ஜய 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 மாருதி ராம் ஜனன ஜயந்தியில் பாடிடுவோம். ஜய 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 மாருதி ராம் ஜனன ஜயந்தியில் பாடிடுவோம். ரகுபதி ராகவ ராஜா ராம் ஜய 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 மாருதி ராம்.
ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம். ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம்.
வெண்ணையை சாற்றிய திருக்கோலம் வேண்டி பணிந்தோம் உன் பாதம். வெண்ணையை சாற்றிய திருக்கோலம் வேண்டி பணிந்தோம் உன் பாதம். மன்னவனே எங்கள் ராமஜபம் அது உன்னை உருக்கிடும் நவநீதம். மன்னவனே எங்கள் ராமஜபம் அது உன்னை உருக்கிடும் நவநீதம். தூபமெடுத்தே சுடர் வளர்த்தோம் துணை நீ வரவே ஸ்தோத்தரித்தோம்.
ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம். ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம்.
அஞ்சனை தந்தாள் அன்று வடை அடியவர் தந்தோம் அன்பு வடை. அஞ்சனை தந்தாள் அன்று வடை அடியவர் தந்தோம் அன்பு வடை. கொஞ்சம் நீயும் ஏற்பாயே குறைகள் யாவும் தீர்ப்பாயே. கொஞ்சம் நீயும் ஏற்பாயே குறைகள் யாவும் தீர்ப்பாயே. பஞ்சுடன் நெய்யில் தீபம் வைத்தோம் பரமாவும் புகழ் பஜனை செய்தோம்.
ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம். ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம்.
வெற்றிலை மாலை உன் மாலை, வெற்றிகள் விளைவோர் தரும் மாலை. வெற்றிலை மாலை உன் மாலை, வெற்றிகள் விளைவோர் தரும் மாலை. சுற்றிடும் புயலாய் நீ வருவாய், சொல்லினில் செல்வம் நீ தருவாய். சுற்றிடும் புயலாய் நீ வருவாய், சொல்லினில் செல்வம் நீ தருவாய். ஆரத்தி எடுத்தோம் வனவீரா, சீரடி தருவாய் வரநாதா. ஆஞ்சநேயம்.
ராம ராம ஜெய ராஜா ராம், ஆஞ்சநேய ஜெய சீதாராம். ராம ராம ஜெய ராஜா ராம், ஆஞ்சநேய ஜெய சீதாராம்.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய பாகி பாகி மாம். ஆஞ்சநேய ஆஞ்சநேய ராம ராம ராம்.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய பாகி பாகி மாம். ஆஞ்சநேய ஆஞ்சநேய ராம ராம ராம்.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய பாகி பாகி மாம். ஆஞ்சநேய ஆஞ்சநேய ராம ராம ராம் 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 ராம்.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய பாகி பாகி மாம்.
ரகுபதி ராகவ ராஜா ராம் ராம சங்கீர்த்தனம் செய்தோம் யாம். ரகுபதி ராகவ ராஜா ராம் ராம சங்கீர்த்தனம் செய்தோம் யாம். ஜய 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 மாருதி ராம் ஜனன ஜயந்தியில் பாடிடுவோம். ஜய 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 மாருதி ராம் ஜனன ஜயந்தியில் பாடிடுவோம். ரகுபதி ராகவ ராஜா ராம் ஜய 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 மாருதி ராம்.
ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம். ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம்.
வெண்ணையை சாற்றிய திருக்கோலம் வேண்டி பணிந்தோம் உன் பாதம். வெண்ணையை சாற்றிய திருக்கோலம் வேண்டி பணிந்தோம் உன் பாதம். மன்னவனே எங்கள் ராமஜபம் அது உன்னை உருக்கிடும் நவநீதம். மன்னவனே எங்கள் ராமஜபம் அது உன்னை உருக்கிடும் நவநீதம். தூபமெடுத்தே சுடர் வளர்த்தோம் துணை நீ வரவே ஸ்தோத்தரித்தோம்.
ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம். ராம ராம ஜெய ராஜா ராம் ஆஞ்சநேய ஜெய சீதாராம்.
அஞ்சனை தந்தாள் அன்று வடை அடியவர் அன்பு வடை.
நினைத்ததை நடத்தி தாருமே நித்திய பிரம்மச்சாரமே ஆஞ்சநேயமே எங்கள் அன்பு நேசமே. வெற்றிலை மாலை உந்தனுக்கு, வெற்றிகள் யாவும் எங்களுக்கு. வெற்றிலை மாலை உந்தனுக்கு, வெற்றிகள் யாவும் எங்களுக்கு. ஒரு மலையின் வடிவாய் மனதில் நிறையும் நேசனே, உனை நினைக்கும் போதே கைமேல் பலனே சீலனே.
என்ன மாயம் சொல் ஆஞ்சநேயா, என்ன மாயம் சொல் ஆஞ்சநேயா.
என்ன மாயம் சொல்லாஞ்சனேயா, என்ன மாயம் சொல்லாஞ்சனேயா.
வெற்றிலை மாலை வெற்றிகள் யாவும் எங்களுக்கு. श्रीरामाय नमः रामभद्राय नमः रामचन्द्राय नमः राघवाय नमः रघुपुङ्गवाय नमः वालिप्रमथनाय नमः सत्यविक्रमाय नमः व्रतधराय नमः। श्रीरामाय नमः रामभद्राय नमः रामचन्द्राय नमः राघवाय नमः रघुपुङ्गवाय नमः वालिप्रमथनाय नमः सत्यविक्रमाय नमः व्रतधराय नमः। श्रीरामाय नमः रामभद्राय नमः रामचन्द्राय नमः राघवाय नमः रघुपुङ्गवाय नमः वालिप्रमथनाय नमः सत्यविक्रमाय नमः व्रतधराय नमः।